யோ வாடா வா.
வாடா. ஐயோ உட்காருங்க, வாங்க, பொம்மை பாருங்க.
இந்த பாரு, நான் உட்கார்றதுக்கும் பொம்மை பாக்குறதுக்கு வரல, வாடகை வாங்க வந்திருக்கேன். இது யார் வீடு தெரியுமா?
எனக்கு ஞாபகம் இருக்குங்க, உங்க வீடு தான்.
என் வீடு தானே.
ஆமா, உங்க வீடா இருந்தா வாடகை கொடுத்துருவாங்களோ?
அப்புறம் ஏன் வாடகை கொடுக்கல? ஏயா, மெடிக்கல் காலேஜ்ல வேலை செஞ்சு கை நிறைய சம்பளம் வாங்குறேன், ரெண்டு மாசம் வாடகை ஏயா கொடுக்கல?
மெடிக்கல் காலேஜ்ல கை நிறைய சம்பளம் வாங்கினா வாடகை கொடுத்துருவாங்களோ? மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிறதுக்கு கடன் வாங்கினே, அதை எந்த அப்பன் கொடுக்கறது?
அதையும் நான் தான் கொடுக்கணுமா? முதல்ல வீட்டை காலி பண்ணு.
காலி பண்ணிடுவீங்களா?
பண்ணட்டுமா?
நீங்க எதுக்கு ரெண்டு மாசம் பொறுத்து வாங்க, போங்க.
அப்பா, இவர் பொய் சொல்றாரு. இவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு.
நான் எங்க போய் சொல்றேன், நீ தான் போய் சொல்ற. என்கிட்ட பணம் இல்லைங்க.
ஏன் பொய் சொல்றீங்க? உங்களுக்கு போய் சத்தியமூர்த்தின்னு பேர் வச்சிருக்காங்களே.
ஏமா
அப்பா, இவர்கிட்ட பணம் இருக்கிறது மட்டும் இல்ல, எங்க வச்சிருக்காருங்கிறதும் எனக்கு தெரியும்.
முதல்ல போய் அதை எடுத்துட்டு வா. போ.
எங்க உள்ள போற? என்னங்க இது திறந்த வீட்டுல?
அப்பா, நான் சொல்லல, என்ன திருட்டுத்தனம். பணத்தை எங்க கொண்டு வந்து மறைச்சு வச்சிருக்காருன்னு பாருங்க. நான் கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டாரா? நான் யாரோட பொண்ணு? ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்பா, இத பாருங்க, ஆறு நூறு ரூபாய் நோட்டு. நீங்க வைக்கிற மாதிரியே தலகாணிக்கு அடியில வச்சிருக்காரு.
உனக்கு அறிவே இல்லை.
ஏன்?
அவன் பணம் வைக்கிற இடத்தை தான் சொன்ன, நான் வைக்கிற இடத்தை ஏன் சொன்ன? அவனுக்கு பணம் இல்லைன்னா வந்து திருடிடுவானே.
சேச்சே, அப்படியெல்லாம் அவர் திருட மாட்டாருப்பா. ஏதோ அப்பப்போ சின்ன சின்ன பொய் சொல்வாரு, அவ்வளவுதான். ஆ, இந்தாங்க நம்ம வாடகை முன்னூறு ரூபாய். இந்த முன்னூறு உங்க பேலன்ஸ்.
ஏயா, பணத்தை வச்சுக்கிட்டு நீ பொய் சொல்ற. நீ எல்லாம் ஒரு ப்ரொஃபசர், உன்கிட்ட படிக்கிற பையன் உருப்பிடுவானா? இந்தாமா, இந்த ஆளுகிட்ட வாடகை வாங்குறதுக்கு நீ தான் லாயக்கு. இனிமே நீயே வந்து வாங்கு. வா வா.
இவ்வளவு பணத்தை கையில வச்சுக்கிட்டு எப்படி பொய் சொல்றாரு பாருங்கப்பா.
உடம்பெல்லாம் பொய், கஞ்ச பையன்.
ம், ஆமா, கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டாரு. எப்படி
பனையா பனையா, யாரு ரோஜா பூ எடுத்துட்டு செம்பருத்தி பூ வச்சது?
என்னையா ஐயா, கடவுள் மேல ஆணையா சொல்றேன், உண்மையை தவிர வேற எதுவும் சொல்லல. இந்த ரோசா பூவை நான் எடுக்கவும் இல்ல, இந்த சாதா பூவை நான் வைக்கவும் இல்ல. ஒருவேளை கண்ணையா பண்ணிருப்பான். கண்ணையா கண்ணையா கண்ணையா.
என்னய்யா?
யார் இந்த பூவை மாத்துறது?
நான் தாங்க. நல்லா இருக்குதுங்களா?
கன்றாவியா இருக்கு. யாரா மாத்த சொன்னது ஒண்ணு?
ஐயோ, நாங்களா செஞ்ச நினைச்சீங்களா? இந்த வீட்டுல நாங்களா எதுவுமே செய்ய முடியாதுங்க. அம்மா சொன்னாங்க, செஞ்சேன்.
அம்மா அம்மா அம்மா.
ஏய்,
என்ன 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 கோர்ட்ல இருக்கிறவங்களெல்லாம் வீட்டுல கொண்டு வந்து வைக்காதீங்கன்னு தலையில அடிச்சுக்கிட்டேன், கேட்டீங்களா? இப்ப என் உயிரை வாங்குறான். என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல டார்லிங், இதுல இருந்த ரோஜா பூ மாத்திட்டு இந்த பூவை நீ வைக்க சொன்னியா?
நான் ஏன் சொல்லணும்? அவனுங்களா மாத்திக்கிட்டு பழிய என் மேல போடுறானுங்க.
ஐயோ ஏமா, நீங்க தானே சொன்னீங்க ரோஜாவை மாத்திட்டு செம்பருத்த வெயிடான்னு, அதுக்குள்ள மறந்துட்டீங்களே.
பாத்தீங்களா, எனக்கு ஞாபகம் மறதின்னு சொல்லி காட்டுறான். இத்தனை நாளா இந்த வீட்டுல நீங்க மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தீங்க. கேட்டு கேட்டு அவங்களுக்கு துளிர் விட்டு போச்சு, சொல்ல ஆரம்பிச்சுட்டாருங்க. இனிமே இந்த வீட்டுல எனக்கு ஞாபகம் மறதின்னு யாராவது சொன்னீங்க தொலைச்சு போடுவேன், தொலைச்சு.
என்னமா டார்லிங்?
சும்மா இருங்க,
ஐயா, இப்ப இங்க நீதி தேவை. இதுவே கோர்ட்டா இருந்துச்சுன்னா ஏழை பணக்காரன், புருஷன் புஞ்சாதி, சொந்தம் பந்தங்கிற அனுதாபமே இருக்காது.
பல்ல உடைச்சிருவேன் படுவா. வீட்டுல கோர்ட்டா நடத்த.
ஏய், என்னடா நிக்கிற? போய் ரோஜா பூ கொண்டா.
ஆமா, இந்த செம்பருத்தி பூ என்ன பாவம் பண்ணுச்சு? ஏன் இதை கண்டா உங்களுக்கு பிடிக்கல?
Rose romantic flower. இது சாமி போடுற பூடி, கிழவிகளுக்கு தான் பிடிக்கும். உனக்கு வயசாகி போச்சு கிழவி, அதனால தான் உனக்கு பிடிக்குது.
இவர் குமர, நம்ம ரெண்டு பொண்ணுங்களுக்கு இந்நேரம் கல்யாணம் ஆயிருந்தா ஆறு பேரும் பேத்தி எடுத்திருப்போம்.
<laughs> பேரம்பேத்திகளை வச்சு வயசை எடை போடுறது இல்ல, ஸ்பிரிட், அவுட்லுக், பிஹேவியர், இதை வச்சுதான் எடை போடுறாங்க. நான் என்னைக்குமே ஹீரோ தாமா.
இருக்காத பின்ன. உங்களுக்கு ஐம்பதுலயும் ஆசை வரும், அறுபதுலயும் ஆசை வரும், ஏன் எழுபதுல கூட ஆசை வரும்.
You are absolutely correct. ஏன் தெரியுமா? எனக்கு எல்லாமே இருக்கு, உனக்கு எதுவுமே இல்லை.
ஐயா ரோஜா பூ.
கொண்டாந்துட்டியா? அந்த சாமியார் பூவை தூக்கி எறிஞ்சிட்டு ரோஜா பூ வை.
வைக்காத, எனக்கு ரோஜா பிடிக்காது.
எனக்கு ரோஜா பூ தான் பிடிக்கும்.
எனக்கு ரோஜா பிடிக்காது.
எனக்கு ரோஜா பூ தான் பிடிக்கும்.
எனக்கு ரோஜா பிடிக்காது, பிடிக்காது, பிடிக்காது.
You talk, ஏத்தா பேசுற? யார் தெரியுமா? Doctor Sathyamoorthy, heart specialist, India number ஒன்னு.
நான் யார் தெரியுமா? அந்த ஹார்ட் சர்ஜனுடைய ஸ்வீட் ஹார்ட். ஊர் ஜனங்க ஹார்ட் எல்லாம் நீங்க ஆபரேட் பண்ணலாம், ஆனா உங்க ஹார்ட்டை ஆபரேட் பண்றது நான் தான்.
அப்படி நீ சொல்லக்கூடாது டார்லிங்.
ம்
சக்தி பெருசா சிவன் பெருசான்னு பார்த்தா சக்தி தான் பெருசு.
ம் அதெல்லாம் ஒண்ணு. என்ன பாக்குறீங்க?
என்னடா அது புதுசா?
அந்த பூவை ரெண்டையும் ஒண்ணா வச்சுட்டு போ. போ போ.
சீ சீ சீ.
ஐயோ அப்பா,
இன்னைக்கு கல்யாண ராகம் பாடாம விட மாட்டேன் நானு.
என்ன என்ன என்ன
நில்லுங்க
அப்பா பாருங்கப்பா, தாத்தா கல்யாணிய பாடிதான் ஆகணும்னு அடம் பிடிக்கிறாரு.
ஏன் மாமா அடம் பிடிக்கிறீங்க? கல்யாணியை பிடிக்கிறேன்னா பண்டரி பாய் கிட்ட சொல்லுங்க, இல்ல மயிலாவதி கிட்ட சொல்லி பாட வைங்க.
மாப்பிள. அவங்க ராகத்தை பத்தி சொல்றாங்க.
ஓ,
கல்யாணி பிடிக்கலைன்னா அடானா இருக்கு, மோகனம் இருக்கு, முகாரி இருக்கு, எத்தனை இருக்கு.
ஐயோ வேண்டாமே தாத்தா.
எல்லா ராகத்தையும் ஒரே மாதிரி பாட முடியாதுமா ஜானகி. நாளைக்கு இவங்க ரெண்டு பேரையும் பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு வச்சுக்க, மாப்பிள்ளை பையன் ஒரு பாட்டு பாடுங்கன்னு கேட்டான், இவங்க என்னத்த பாடுவாங்க?
அப்போ ஒண்ணு செய்யுங்க, ரெண்டு பேருக்கும் முகாரி ராகம் சொல்லி கொடுங்க.
ஈஸி, முகாரியே சொல்லி கொடுத்துறேன்.
தாத்தா சும்மா இருங்க. நீங்க சொல்லி கொடுக்கறத நாங்க பாடினோம், இந்த ஜென்மத்துல எங்களுக்கு கல்யாணம் நடக்காது.
ஏய் சுமாரு, என்ன இது பெரியவங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம? சின்ன வயசுல எங்க அப்பாவோட பாட்டுன்னா உங்க அப்பா அப்படியே மயங்கி விழுந்துருவாரு இல்லைங்க?
இங்க வா, இங்க வா. ஒரு சமாச்சாரம். சின்ன வயசுல நான் கிழவி வீட்டுல குடியிருந்தேன். கிழவை அடிக்கடி வாடகை வாடகை போட்டு அரிப்பார். அவர் பேசாம இருக்கணுங்கிறதுக்காக அவர் நல்லா பாடுற மாதிரி நான் ஆக்ட் பண்ணுவேன், அவ்வளவுதான்.
அவமானம் அவமானம் மாப்பிள்ள. என் பாட்டுக்கு நீங்க ஒருத்தர் தான் ரசிகர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களும் கை விட்டீங்க. நான் வரேன்.
Lovely roses.
My God, செம்பருத்தி பூ என்ன அழகா இருக்கு.
டாடி, நான் அதை எடுத்துக்கிட்டுமா?
எடுத்துக்க.
மம்மி, இந்த செம்பருத்தி பூவை நான் எடுத்துக்கிட்டுமா? Thank you daddy. Bye.
பாத்தியா, இதுக்காக நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தோமே, குழந்தைங்க எடுத்துட்டு போயிடுச்சு. இதே மாதிரிதான் நாளைக்கு யாராவது ஒருத்த வந்து நம்ம குழந்தைகளை எடுத்துட்டு போயிடுவான். நாம ரெண்டு பேரும் உனக்கு நீ எனக்கு நான் இருந்துக்க வேண்டியதுதான்.
Good morning.
ஐயோ
ஏ ஏ ஏ
பாருங்கப்பா, இந்த டாக்டர் ஊசி போடுறாங்கிறாரு.
ஏயா, என் பொண்ணுக்கு ஊசி போட்டா இருபத்தஞ்சு ரூபா தானே கொடுக்கறாரு மாப்பிள்ளை. நீங்க வராம இருக்கிறதுக்கு நூறு ரூபா கொடுக்கறேன்ற, அப்புறம் ஏன் இங்க வந்து வந்து கழுத்தா இருக்கிறீர்?
மாமா, உங்க பொண்ணுக்கு செல்லம் கொடுங்க, ஆனா கெடுத்துறாதீங்க. அவளுக்கு கண்டிப்பா ஊசி போடணும்.
எனக்கு எதுக்கு ஊசி? நான் நல்லா தானே இருக்கேன்.
நல்லா இருக்கியா இல்லையான்னு எனக்கு தான் தெரியும். போடுங்க.
ஆ இருங்க மாப்பிள்ளை, இவர் மனுஷாளுக்கு ஊசி போடுறவர் இல்ல, மாட்டுக்கு ஊசி போடுறவரு. என் பொண்ணுக்கு போட்டா கண்ணுல இருந்து பொல பொலன்னு தண்ணியா வருது.
அவர் கிடக்கா, நீங்க போடுங்க.
ஏன் சார் நீங்களே பெரிய டாக்டர் ஆச்சே, நீங்களே உங்க ஒய்ஃபுக்கு ஊசி போடலாம்ல, என்ன கூப்பிட்டு ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
கேவல பறிங்கிறதுக்காக தான் நிறைய பணம் கொடுக்குறேன். நீங்க போங்க போங்க. ஆ, தூசி, கண்ணு தூசி, கண்ணு தூசி, தூசி தூசி.
ஐயோ, எங்க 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 எங்க
பாரு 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 பாரு. போடு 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 போடு.
முடிஞ்சது முடிஞ்சது
ஆ,
என்ன
முடிஞ்சது.
ஊசி போட்டாச்சு.
எனக்கு வலிக்கவே இல்லையே.
வலி ஊசியில இல்ல, உங்க அப்பா போடுற சத்தத்துல இருக்கு. பட்டுமா?
போயிட்டு வர வந்து கவனி.
மாப்பிள்ள, முகூர்த்த வேலை நெருங்கிருச்சு, போலீஸ்கார மாப்பிள்ளை இன்னும் காணாம.
போலீஸ்காரர்ல ஏதாவது வேலையா போயிருப்பார், வந்துருவார்.
இனிமே எப்பங்க வர்றது? முகூர்த்த நேரத்துல டியூட்டி பாக்குறது? நல்ல மாப்பிள்ள போங்க.
கரெக்ட், என்ன மாதிரியே தான். அதனாலதான் அவரை பிக்ஸ் பண்ணேன்.
என்ன மாப்பிள்ளை இவ்வளவு லேட்டா வர்றீங்க, அதுவும் காக்கி சட்டையோட? மாப்பிள்ளையா லட்சணமா பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டு வாங்க போங்க.
நான் இங்க கல்யாண மாப்பிள்ளையா வரல, போலீஸ் இன்ஸ்பெக்டரா டியூட்டி மேல வந்திருக்கேன்.
டியூட்டி மேலையா? அப்படின்னா
ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்த ஒரு கொலைகாரனை கைது செய்ய வந்திருக்கேன்.
சேச்சே, என்ன மாப்பிள்ள இது? மங்களகரமான ஒரு காரியம் நடக்கும்போது அமங்கலமா பேசிக்கிட்டு.
<laughs> மாப்பிள்ளை இல்லையா, தமாஷா பேசுறாரு.
தமாஷ் பண்ண வரல, அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
சீரியஸா தான் பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். யார அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்க?
உங்களை தான்.
என்னையா?
ஆமா,
உங்க வேடிக்கைக்கு அளவே இல்லையா?
சுமார் என்னை கைது செய்ய வேண்டிய காரணம்?
பதினெட்டு வருஷங்களுக்கு முன்னால லதாங்கிற லேடி டாக்டரை நீங்க கொலை செஞ்சிருக்கீங்க.
நீ மாப்பிள்ளை இல்ல, ஒரு பைத்தியக்காரன். என் புருஷனாவது ஒரு பொண்ணை கொலை செய்யறதாவது.
ஏப்பா, உனக்கு நாங்க என்ன துரோகம் பண்ணோம்? எதுக்காக இவ்வளவு பேர் முன்னால எங்க குடும்பத்தை கேவலப்படுத்துற?
இன்ஸ்பெக்டர், எங்க அப்பா இந்த சமுதாயத்துல ஒரு கண்ணியமான பெரிய மனுஷர், அதோட ஒரு டாக்டர். அவர் எப்படி கொலை செஞ்சிருக்க முடியும்?
மிஸ் அருணா, பெரிய மனுஷங்க கொலை செய்ய மாட்டாங்கன்னு சட்டம் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த பெரிய மனுஷன் தான் ஒரு கொலையை செய்துட்டு அதை பதினெட்டு வருஷமா மறைச்சு வச்சிருக்காரு. அவரால கொலை செய்யப்பட்ட அந்த லேடி டாக்டர் வேற யாரும் இல்லை, என் கூட பிறந்த அக்கா. இதோ.
என்னங்க ஏன் பேசாம இருக்கீங்க? பேசுங்க. இந்த கொலையை நீங்க செய்யலன்னு சொல்லுங்க, இது பொய்யன்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
அவர் சொல்றதெல்லாம் உண்மைதான். நான் தான் கொலைகாரன். இன்ஸ்பெக்டர், போலாம்.
செய்யறதையும் செஞ்சுட்டு நாடகம், தூங்குற மாதிரி நடிப்பு வேற. தொடக்கூடாது. ஒரு மாசத்துக்கு நீங்க என்ன தொடக்கூடாது.
ஒரு மாசத்துக்கா?
ஆமா,
ஐயோ, ஒரு சிகரெட் தானே குடிச்சா அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா?
அந்த ஸ்மெல் போறதுக்கே அவ்வளவு நாள் ஆகும்.
ஐயோ, இவ்வளவு பெரிய தண்டனை எனக்கு தாங்காதுமா. ஒரு மாசத்துக்கு எனக்கு தாங்காதுமா. அம்மா,
இவ்வளவு ஆசை இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க தெரியுதா?
darling, please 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 please.
ஓ, பறக்காதீங்க. அந்த கேலண்டரை பாருங்க. பாத்துக்கிட்டீங்களா? இன்னைக்கு தேதி முப்பத்தொன்னு. இன்னையோட இந்த மாசம் முடியுது. நாளையில இருந்து அடுத்த மாசம்.
அப்படி ஒரு கணக்கு இருக்கா? விளக்கு அழைக்கட்டுமா?
ஆமா. ஐயோ வேணாம் வேணாம், வேலை கணச்சா நீங்களும் தூங்க மாட்டீங்க, என்னையும் தூங்க விட மாட்டீங்க.
விளக்கு இருந்தா எனக்கு தூக்கம் வராது.
ஐயோ என்ன நீங்க விடுங்க.